ஓம் சாய்ராம், Jai sriram. நமக்கான சாந்தி. நமது புராண இதிகாசங்களுள் எவ்வளவோ கதைகள் உண்டு. அவற்றில் அனுமனின் கதைக்கு மட்டும் ஒரு அலாதி சிறப்பு உண்டு. மற்ற கதைகளிலும் சிறப்பம்சங்களுக்கு பஞ்சமில்லை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொரு சுவை. கருட புராணம், நாக புராணம், விநாயக புராணம் என்று மானுடம் அல்லாத மற்றைய உயிரினங்களுக்கான புராணங்களுக்கு நடுவில் ஹனுமனின் கதை ஒரு பிரத்யேக சிறப்புடன் விளங்குகிறது. நம்மிடையே எல்லோருக்கும் பொதுவாக அவரவர்களுக்கென்று பிரத்யேகமாக ஒரு குலதெய்வம் இருக்கிறது. அதற்கென்று சில வழிபாடு முறைகள் மற்றும் ஆச்சாரங்கள் இருக்கும். நமது சமுதாயம் என்பது தனித்தனி குடும்பங்களால் ஆனது. இந்த குடும்பங்களில் பின்னால் தான் குலதெய்வங்களும் இருக்கின்றன. இந்த குல தெய்வங்கள் எல்லாம் எல்லோருக்கும் வெவ்வேறாக இருக்கின்ற போதிலும் எல்லோராலும் வியப்புடன் பார்த்து பக்தி செலுத்தப்படும் தெய்வங்களாக உருவில் பெரிய யானை வடிவம் கொண்ட கணபதியும், உருவம் சிறியதாயினும் ஆற்றல் மிக கொண்ட குரங்கு வடிவம் கொண்ட ஹனுமனும் இருப்பது ஒரு ஆச்சரியம்தானே. உலகின் மேலான இனமாக மனித இனம் கருதப்பட்டாலும் அதற்காக மற்ற உயிரினங்கள் தாழ்ச்சியில்லை என்னும் ஒரு பொதுமையின் அடிப்படையில் மற்ற உயிரினங்களிலும் இறையம்சத்தை பார்த்து கைகூப்பி வணங்குவது நமது பரந்து விரிந்த உள்ளத்துக்கு மட்டுமல்ல, உன்னதத்துக்கும் அதுவே சாட்சியாகும். உயிரினம் எனும்போது தாவரங்களும் அதில் அடங்கி விடுகின்றன. இதனாலேயே வேம்பை சக்தியாக கருதி வழிபடுவது, அரச மரத்தை வலம் வருவது, ஆலயங்களில் தனியே தல விருட்சங்களை உருவாக்கி இறைவனோடு இறைவன இறைவனாக அவற்றையும் பேணுவது என்பதெல்லாம் நம் முன்னோர்கள் காட்டியிருக்கும் ஒப்பற்ற வழிமுறைகளாகும். இப்படி ஒரு மரபும் பாரம்பரியமும் மனித சமுதாயத்தில் அழியாமல் திளைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில்தான் நமது இறை ரூபங்களுக்கான வாகனங்களாக விலங்கினங்கள் அமைந்தன. வாகனம் என்றவுடனேயே இறைவனை தாங்கிடும் ஒரு அடிமைப்பட்ட இனம்தானே என்று குயுக்தியாக சிலருக்கு சிந்திக்கத் தோன்றும். அதனாலேயே அந்த ஆதிசிவனும் அன்னை உமையும் தங்களின் ஆனந்த சிருஷ்டியிலேயே யானை முகத்தோடு ஒரு மூத்த பிள்ளையை இந்த புவனத்திற்கு அளித்தனர். யானை உருவில் பெரியது. அது உலக நாயகன் நாயகிக்கு பெரிய பிள்ளையாகவும் ஆகியது. உணர்வில் பெரியது நெருப்பு. அதிலிருந்து முருகனை பெற்றெடுத்தனர். உருவம் உணர்வைத் தொடர்ந்து இந்த இரண்டும் விளங்கும் மனத்து மனதுக்கும் ஒரு வடிவம் கொடுக்க அவர்கள் விரும்பினார்கள். அதன் விளைவே ஹனுமன். என்ன, ஹனுமன் மனிதன் வடிவமா? எப்படி என்று கேள்விகளில் அவர்களுக்கெல்லாம் விடை கூறப் போவதுதான் இந்த ஹனுமன் கதை. ஒரு வகையில் ஹனுமனும் சிவசக்தியின் பிள்ளைதான். கணபதியையும் கந்தனையும் நேர்முகமாக பெற்றெடுத்தது போல ஹனுமனை பெறவில்லையே தவிர மற்றபடி அவர்களின் கனிந்த ம மனதின் உகந்த திட்டமிடலோடு இந்த உலகுக்கு வந்தவனே ஹனுமன். ஹனுமனை ஒருவர் முழுமையாக விளங்கிக் கொள்ளும்போது அவர் தன்னையும் புரிந்தவர் ஆகிறார். அப்படியே அந்த புரிதல் இருக்கும் புவனம், அது இலங்கும் ஆகாயம். அந்த வெளியிலான மற்ற அம்சங்கள் அனைத்துக்கும் மேலாய் அந்த ஆதிநாயகன் நாயகியிடம் சென்று முற்றுப் பெற்று நின்று அவர்களை எண்ணி உழுத நிலம் போல உழுத வண்ணம் நம்மை எல்லாம் ஆக்கிவிடும். சிவசக்தியின் திருவுள்ளத்தால் தோன்றியவனாயினும் ஹனுமன் விடாது சொல்லிய ஒரே நாமம் ராமநாமம். திருமாலின் அவதார நாயகனாக ராமனின் திருநாமத்தை உயிரினங்களை கடைத்தோ கடைத்தேற்றும் ஒரு மந்திரமாக கருதி அதை யுகங்கள் பல கடந்து இன்றும் ஜபிக்க ஜபித்த வண்ணம் இருக்கிறான் எனும்போது சிலிர்ப்பேற்படுகிறது. அது மட்டுமல்ல, ராமநாமம் ஜெபி ஜெபிக்கப்படும் இடங்களிலெல்லாம் அவன் வந்து விடுகிறான் என்னும் போது அது இரட்டிப்பாகிறது. மனம் என்னும் உள்ளமாகிய எண்ணக் கூட்டங்களின் ஒரு தொகுப்பாய் உருவாக்கப்பட்ட ஹனுமன் மனம் அமைதியும் ஆற்றலும் கொள்ள காட்டியிருக்கும் ஒரு மந்திரச் சொல்தான் ராமநாமம். மனித இயல்பு எப்படிப்பட்டதென்று நமக்கு தெரியாதா என்ன? அது எப்போது அமைதியாக இருக்கிறது? நம் சந்தோஷம்தான் அமைதி. சந்தோஷத்திலும் நாம் பரவசம், உற்சாகம் என்கிற நிலைப்பாடுகளுக்கு ஏற்ப ஆடுவதும் பாடுவதுமாகத்தானே இருக்கிறோம். துக்கத்திலோ கேட்கவே வேண்டாம். ஒரே அழுகை, அரற்றல், பிதற்றல் என்று நம் மனவெளி எப்போதும் சத்தம் போட்டுக் கொண்டேதான் இருக்கிறது. களைத்து உறங்கும் போதாவது மனம் அடங்குகிறதா? உறக்கத்திலும் விதம் விதமாக கனவு கண்டு அல்லாடுகிறது. அப்படியே தாவித் திரியும் ஒரு குரங்கைப் பாருங்கள். அதுவும் ஒரு வினாடி சும்மா இருப்பதில்லை. தாவுவதும் குதிப்பதும் அதன் குணங்கள். குட்டியாக இருக்கும்போது கூட பாருங்கள், தாயின் வயிற்றை அது கெட்டியாக பிடித்து கொண்டு தொங்குகிறது. இதுதான் எதையும் பிடித்து கொள்ள வேண்டும். அதை எதுவும் பிடிக்காது. இப்படி மானுட மனமும் குரங்கினமும் இயல்பால் ஒன்றுபட்டிருப்பது ஒரு ஆச்சரியம். அடுத்து தோற்றத்திலும் அநேக பொருத்தங்கள். விஞ்ஞான உலகமோ குரங்கிலிருந்து வந்தவன் தானே மனிதன் என்கிறது. அதற்கு அது ஆதாரங்களையும் அடுக்குகிறது. போகட்டும், நம் மனமாகிய உள்ளத்தில் அம்சமான குரங்கின் இனத்திற்குள் அவதாரம் எடுத்த ஹனுமன் நமது உள்ளம் அமைதி கொள்ள, தெளிவு கொள்ள, அவ்வளவு ஏன் நாமே இறைவனாக ஒரே வழி ராமநாம ஜபம்தான் என்கிறான். சிவசக்தி தந்த பரிசு ராமநாமத்தை நமக்கான ப பரிசாக தந்து நிற்கிறது. மானுட பார்வையில் சைவமே வைணவத்தை பெரிதென்கிறதோ என்னும் ஒரு கேள்வியும் தோன்றுகிறது. ஹனுமனை பார்க்கையில் இப்படி எவ்வளவோ சிந்தனைகள் எழுகின்றன. இனத்தில் குரங்காக இருந்த போதிலும் குணத்தில் தேவனாய் அவன் திகழ் திகழ்ந்ததுதான் சிறப்பு. நம் மனமும் தேவ குணத்தோடு திகழ்ந்தால் நாமும் ஹனுமன் போல வணங்கப்படுவோம் என்ற ஒரு அர்த்தமும் இதில் நமக்கு கிட்டுகிறது. ஹனுமனின் மொத்த வாழ்க்கையை பார்க்கும்போது அவன் வானவில் போல பல வண்ணங்களில் மிளிர்ந்திருப்பதும் புலனாகிறது. பால ஹனுமன் தன் பராக்கிரமத்தாலே சூரியனை ஒரு பழமாக கருதி விழுங்க ஆசைப்பட்டதில் இருந்து படிப்படியாக வளர்ந்து சுக்கு சுக்ரீவனுக்கு அமைச்சனாகி அவனுக்கு நல்லவை அவ்வளவையும் கூறியதில் தொடர்ந்து பின் ராமதாசாக ஜாம்பவனால் தூண்டப்பட்டு விஸ்வரூபம் எடுத்தது ஆகட்டும். அதன் பின் சுந்தரனாகி கடல் கடந்து அன்னை சீதையை அடையாளம் கண்டு அப்படியே ராவணன் எதிரில் வாலாசனம் போட்டு அமர்ந்து அவனுக்கு புத்தி சொன்னதும் சரி, ஹனுமனை நமக்குள் அணு அணுவாக வியக்க வைத்து நம் மனிதன் சக்தி எப்படிப்பட்டது என்பதை ஹனுமனே நமக்கு உணர்த்தி விடுகிறான். இதனால்தானோ என்னவோ நமது சான்றோர் பெருமக்கள் மனத்துயரில் இருப்பவர்கள் ஹனுமனின் நெடிய வாழ்வின் ஒரு துண்டு பகுதியாக விளங்கும் சுந்தர காண்டத்தை சாதாரணமாக வாசித்தாலே கூட போதும், துயரம் நீங்கும், இன்பம் குவியத் தொடங்கும் என்றனர். அந்த துண்டு பகுதிக்கே நம் வாழ்க்கை துயரங்களை விரட்டி மனதுக்குள் தெம்பையும் திடத்தையும் தர முடியுமென்றால் ஹனுமனின் முழு வரலாற்றையும் அறிந்தவர்கள் நித்திய இன்பத்திலேயே நிலைத்து விடுவார்கள் என்பதுதானே சத்தியம். அதில் என்ன சந்தேகம்? ஹனுமன் கதை என்னும் வடிவில் நித்திய இன்பம் நமக்காக காத்து காத்திருக்கிறது. நாமும் அதை மாந்தி மாந்தி குடிக்க இருக்கிறோம். மந்தியின் இந்த மாந்தியே நமக்கான சாந்தி. சரி, அவனது வரலாற்றுக்குள் நுழைவோமா? முதல் அத்தியாயம் அடுத்த பதிவில். ஓம் சாய்ராம், Jai sriram.